வணக்கம். மார்கழி திருவிழாவினுடைய 22வது நாள். நம்ம இன்னைக்கு 22வது பாசுரத்தை காட்சி வடிவத்துல பார்க்க போறோம். மன்னாதி மன்னர்கள் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த பல மன்னர்களும் பெருமாளுடைய காலடியில வந்து நின்று, நீ கண்கள் திறந்து எங்களை பார்க்க மாட்டியா, உன்னுடைய திருமுக தரிசனம் எங்களுக்கு கிடைக்காதா, நீ திருவாய் மலர்ந்து பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி உன்னுடைய கருணை பார்வை எங்களுக்கு கிடைக்காதான்னு காத்து கிடக்குறாங்க. அவர் படுத்துட்டு இருக்கிற கட்டிலுக்கு சுத்தி அவருடைய கால் மாட்டுல எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பாசுரத்துல வரப்போகுது. இப்படிப்பட்ட ஒரு பாவத்தோட அவங்க உட்கார்ந்து இருக்காங்கன்னா, உண்மையிலே கிருஷ்ணர் மேல பக்தி கொண்ட பக்தர்கள் எப்படி இருப்பாங்க? கைகள் குவித்து ரொம்ப அப்படியே ஒரு அடக்கத்தோட பயபக்தியோட எப்படி வந்து அடியார்கள் இருப்பாங்களோ, பக்தர்கள் எப்படி இருப்பாங்களோ, அந்த மாதிரி வீர பராக்கிரமசாலிகளா புஜ பலம் கொண்ட மன்னர்கள் எல்லாரும் தங்களை அடக்கமா வச்சுக்கிட்டு பக்தர்கள் போல வந்து கரம் குவித்து உன் காலடியில நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டாள் இந்த பாசுரத்துல கிருஷ்ணரை பெருமைப்படுத்தி சொல்றாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய கண்கள் எப்படிப்பட்டதுன்னா தாமரை மலர் போன்றது அப்படின்னு ஒரு ஓமை கொடுக்குறாங்க. அதே மாதிரி சூரிய சந்திரனுக்கு ஒப்பாக அந்த கண்களை சொல்றாங்க. சூரியனோடு எப்படி அப்படின்னா, எதிரிகளை பார்க்கும்போது அவர் எப்படி ஆயிடுறாரு, அப்படியே தீ ஜுவாலை பறக்க அவர் கோப கனலோடு அவங்கள பாக்குற மாதிரி ஒரு பார்வை இருக்கு. அதே நேரத்துல பக்தர்கள் வந்து பார்க்கும்போது குளிர்ச்சி மிகுந்த ரொம்ப கனிவான ஒரு பார்வை. அந்த பார்வையில எப்படி இருக்கு? இரக்கம் இருக்கு, தயாள குணம் இருக்கு, அன்பு பேரன்பா ஊற்றெடுத்து வர்ற மாதிரி அந்த கண் பார்வை மூலமா தெரிய வருது. அதை தான் வந்து இங்க சூரிய சந்திரர் மாதிரி கண்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த நேரத்துல யார் முன்னாடி அந்த கண்கள் எப்படி மாறணுமோ அப்படி மாறுது. அதை குறிக்கிற வகையில தான் இந்த பாசுரத்துல அப்படி சொல்றாங்க. இன்னைக்கு பாசுரத்தினுடைய காட்சியை இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, கோட்டுக்கால் கட்டில்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட கட்டில், அதுல பஞ்சு மெத்தை, இங்க நப்பின்னை இல்லை, அதுதான் ஒரு மிஸ்ஸிங்கான பார்ட்டு. இங்க கிருஷ்ண பரமாத்மா அருமையா ரொம்ப நிம்மதியா தூங்கிட்டு இருக்காரு. அவருடைய அந்த திருமேனியை படுத்துட்டு இருக்கிற அந்த சயன கோலத்தை நம்ம பார்க்க முடியுது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மன்னாதி மன்னர்கள்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மன்னர்கள் எல்லாரும் அவருடைய காலடியில நிக்கிற மாதிரி காட்சி வந்து நம்ம அப்படியே எக்ஸாக்டா பண்ணலன்னாலும் மன்னர்கள் எப்படிலாம் அவங்க வந்து செங்கோல் வச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப வீர தீரமா அந்த வாள் வச்சிட்டு இருக்கிறது பார்க்கும்போதே அந்த புஜங்கள்லாம் பலசாலியா தெரியக்கூடிய காட்சி, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்டவங்க கூட அவர் முன்னாடி எப்படிப்பட்ட தோரணையில நிக்கிறாங்கன்றத பாருங்க. இந்த அடியார்கள் மாதிரி ஒரு தோரணையில நிக்கிறாங்க.
அந்த புஜபலத்தை அவங்க காட்டல கிருஷ்ணர் முன்னாடி. எப்படி இருக்காங்க அப்படின்னா, இந்த இடத்துல பக்தர்கள் எப்படி நிப்பாங்க, ரொம்ப அப்படியே பயபக்தியோடு அந்த ஒரு தெய்வ சிந்தனையோடு பரந்தாமனை நம்ம எப்படி மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு அவங்க அப்படியே பவ்யமா அடக்கத்தோடு நிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இப்ப அவருடைய கண்களை பத்தி நம்ம பேசணும் இல்லையா, அதுக்கான காட்சியை பார்க்கலாம். தாமரை மலர் போன்ற முகம் அப்படிங்கிறதுனால அழகான ஒரு தாமரை மாதிரி, ஏன்னா ஒரே ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண வேணாம், இருக்கிறது எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுவோன்ற மாதிரி நான் இந்த இடத்துல அழகான ஒரு தாமரையை நான் வெல்வெட்ல செஞ்ச ஆர்னமெண்டலான நல்ல ஸ்டோன் ஒர்க்லாம் செஞ்ச ஒரு தாமரையை இங்கே காட்டியிருக்கேன். இது போன்ற கண்கள் உடையவர். அதே மாதிரி சூரிய சந்திரனுடைய பிரகாசம் கொண்ட அந்த சூரியன் மாதிரி ஜுவாலையும் இருக்கும், அதே நேரத்துல சந்திரன் மாதிரி இரக்கம் குளிர்ச்சி கண்கள்ல தெரிகிற மாதிரி ஒரு தயாள குணமும் அவருக்கு உண்டு அப்படிங்கிறத காட்டுற வகையில இதை காட்டியிருக்கோம். இந்த இடத்துல பாருங்க, இது சலங்கைகள். இந்த சலங்கைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ஏன் இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட சொல்லலை இல்லையா? ஆண்டாள் இந்த பாசுரத்துல என்ன சொல்றாங்கன்னா, கிண்கிணி மணி மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிண்கிணி மணி வந்து இதுல ஒரு ஹோல்ஸ் மாதிரி எப்படி இருக்கு பாருங்க, அதனுடைய வாய் பிளந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ஒரு மணி உருளும். சலங்கை மாதிரி கண்கள் கொண்டவர் அப்படின்றத இந்த கிண்கிணின்ற ஒரு சொல்ல வச்சு அவங்க வந்து பாசுரத்துல டினோட் பண்றாங்க. கிண்கிணின்ற இந்த மணி போல அவருடைய கண்கள் மூடி இருக்கு, அதுக்குள்ள அந்த கண்மலர் இருக்கு. அவர் அது கண்ணை வந்து அப்படி விரிச்சு காட்டும் போது அது பாக்குறதுக்கு சூரிய சந்திர பிரகாசம், மூடி இருக்கும்போது அந்த கிண்கிணி போன்ற ஒரு அமைப்புல இருக்கு அப்படிங்கிறத இந்த சலங்கையை வச்சு உங்களுக்கு இதெல்லாம் மறக்க கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி காட்சிப்படுத்துறேன். உங்களுக்கு அடையாளத்துக்காக இந்த மணி எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன். சோ இப்போ நம்ம அந்த சூரியன் சந்திரன் அப்படிங்கிற அந்த பிரகாசத்தை நம்ம பாக்குறோம் இல்லையா? சூரியன் எப்படி இருக்கும், ஜுவாலையா தீப்பிழம்பா இருக்கும். அந்த மாதிரி அவர் எதிரிகளை பார்க்கும்போது அப்படி கோபாவேசமான ஒரு பார்வையை காட்டக்கூடியவராகவும், அந்த குளிர்ச்சி டினோட் பண்றதுக்கு தான் நம்ம சந்திரனை சொல்லுவோம். இரக்கம், நம்ம பக்தர்களை பார்க்கும்போது அவருடைய கனிவான பார்வையை காட்டுற வகையில தான் இதை நம்ம காட்சிப்படுத்தியிருக்கோம். இப்ப நம்ம இன்னைக்கான திவ்ய தேச பெருமாளுடைய தரிசனத்துக்காக நம்ம இன்னைக்கு எங்க போறோம்னா மதுரைக்கு நம்ம டிராவல் பண்ண போறோம். வாங்க மதுரைக்கு போலாம். இப்ப நம்ம கருடாழ்வாரை சேவிக்கிறோம். இன்னைக்கான திவ்ய தேச பெருமாளுக்கும் கருடாழ்வாருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, அவருடைய பாதங்களை முதல்ல தொட்டு வணங்கிட்டு அவரை சேவிச்சுட்டு நம்ம இங்க பெரியாழ்வார்கிட்ட வர்றோம். பெரியாழ்வார் தான் கருடாழ்வார் அம்சம்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? சோ பெரியாழ்வார் தான் அவருடைய பாசுரத்துல இந்த மாதிரி பெரிய பெரிய மன்னாதி மன்னர்கள் எல்லாம் உங்ககிட்ட அடிபணிவாங்க அப்படின்னு ஒரு கோயிலினுடைய பெருமாளை பத்தி சிறப்பிச்சு மன்னாதி மன்னர்கள் எல்லாம் உன்னுடைய பாதத்துக்கிட்ட வந்து நின்னு வணங்குவாங்க அப்படின்னு பெருமாளை சிறப்பிக்கிறாரு. அது எந்த பெருமாள் அப்படின்னா, நம்முடைய மதுரையில் பக்கத்துல இருக்கக்கூடிய திருமாலிருஞ்சோலை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய கள்ளழகர்.
கள்ளழகர் வைபவம், சித்திரை திருவிழா, இது எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? கள்ளழகரை தான் பெரியாழ்வார் இப்படி சிறப்பிச்சு சொல்றாரு. குதிரை மேல எவ்வளவு ராஜாதி ராஜனா வரக்கூடியவர், அவ்வளவு அழகானவர் அப்படிங்கிறது தான் அழகர்னே அவரை வந்து நம்ம சிறப்பிச்சு சொல்றோம். அந்த மாதிரி கள்ளழகரை சிறப்பிச்சு சொல்றாரு. எல்லா மன்னர்களும் உன் காலடியில வந்து வணங்குவாங்க. இதுதான் இன்னைக்கான திவ்ய தேச பெருமாள். என்கிட்ட சிலையாவே இருந்ததுனால அந்த பிக்சர் அவாய்ட் பண்ணிட்டு நேரடியா சிலையே கொண்டு வந்து வச்சு நம்ம இன்னைக்கு ஆராதனை பண்ணியிருக்கோம். அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்ப இன்னைக்கான கோலத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம மன்னாதி மன்னர்கள் அவங்களுடைய வீரத்தினுடைய அடையாளமா அவங்க கையில இருக்கிற வாள் சொல்லுவோம் இல்லையா? நானா எனக்கு தெரிஞ்ச வகையில ஒரு வாள் கோலம் போட்டு வச்சிருக்கேன். அதை சுத்தி மலர்களால அந்த வாளுக்குரிய மரியாதையை காட்டுற வகையில, அவங்களுடைய வீரத்தினுடைய மரியாதையை வெளிப்படுத்துற வகையில நான் இங்கே ஒரு வாள் கோலம் போட்டிருக்கேன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சூரிய சந்திர விளக்கு ஏத்திருக்கேன். அந்த விளக்கு வந்து மாட விளக்கு. நீங்க அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு ரவுண்டு மாதிரி சர்க்கிள் இருக்கும், அதுதான் சூரியன். இன்னொரு பக்கம் பிறை மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் சந்திரன். சோ சூரிய சந்திரன் அப்படின்றத இந்த பாசுரத்துல பெருமாளுடைய கண்கள் சூரிய சந்திரனுக்கு ஒப்பா சொல்லப்படுறதுனால இந்த விளக்கு இன்னைக்கு மிக பொருத்தமான விளக்கா இருக்குங்கிறதுக்காக நம்ம இப்படி ஒரு காட்சிப்படுத்துதல் நம்ம பண்ணியிருக்கோம். இன்னைக்கான பாசுரம் அதனுடைய விளக்கம், திருவெம்பாவை பாசுரம் அதனுடைய விளக்கம், இதெல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்க போறீங்க.
ஆண்டாள் அருளிய Thiruppavai பாசுரம் 22. அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கிணி வாய்ச்செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுகச் சிறதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். பொருள்: கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமையடித்து கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத்சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல் காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல் நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறு மணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே.
விளக்கம்: இறைவனின் கடைக்கண் பார்வைப்பட்டால் போதும், சாபங்கள் கருகி போகும். எப்படி அவனது பார்வையை நம் மீது திருப்புவது? மிக எளிதாக ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் பாடல்களையும் மார்கழியில் மட்டுமல்ல, எந்நாளும் பக்தியுடன் படித்தால் போதுமே. அதற்கு அவகாசம் இல்லையா? அவள் சொல்லி இருக்கிறாளே, இந்த பாவையில் கோவிந்தா விக்ரமா போன்ற எளிய பதங்களை அவற்றை சொன்னாலே போதுமே, அவனது பார்வை பட்டுவிடும். மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 2. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழுவெழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்துவிட்டான். இந்திரனின் திசை கிழக்கு. உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மலைபோல் இன்பம் தருபவனே, அருட்கடலே, நீ கண்விழிப்பாயாக. விளக்கம்: இங்கே தாமரையை சிவனாகவும் அதை தேடி தேன் குடிக்க வரும் வண்டுகளை தேவர்களாகவும் உருவகம் செய்கிறார் மாணிக்க வாசகர். பிரம்மா, சரஸ்வதி, ருத்ரன், அம்பாள் உள்ளிட்ட பல தெய்வங்களும் 30 முக்கோடி தேவர்களும் சிவனின் தரிசனத்துக்கு காத்து நிற்கிறார்கள். இந்த தேவர்களே வண்டுக்கு ஒப்பிடப்படுகிறார்கள். நாமும் பிறப்பற்ற நிலை என்னும் தேன் அருந்த அந்த சிவபெருமானின் திருவடிகளை வண்டுகளைப் போல் பணிவோம்.
நாளைக்கு 23வது பாசுரத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.